தேனி கலெக்டர் அலுவலகத்தில் கேரள ஒப்பந்ததாரர் பெரியகுளத்தைச் சேர்ந்த மருத்துவரும் திமுக நிர்வாகியுமான பாண்டியராஜ் மீது முப்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் புகார் மனு வழங்கினார். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த கட்டுமான ஒப்பந்ததாரர் சாம்சன் தேனி மாவட்டம் பெரியகுளத்தைச் சேர்ந்த மருத்துவரும் திமுக நிர்வாகியுமான பாண்டியராஜ் என்பவருக்கு சொந்தமான கலைக்கல்லூரி மற்றும் நர்சிங் கல்லூரியில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒப்பந்தம் செய்து பணியை மேற்கொண்டு வந்துள்ளார். கட்டிடம் கட்டுவதற்கு நாற்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் போடப்பட்டு பாதி பணத்தை கொடுத்து பணிகள் முடிந்த பின் மீதி பணத்தை கொடுப்பதாக பாண்டியராஜ் கூறியுள்ளார். இதனால் கட்டுமான ஒப்பந்ததாரர் சாம்சன் தன் பணத்தை செலவு செய்து கட்டுமான பணிகளை முடித்துள்ளார். கட்டுமான பணிகள் முடிவு பெற்ற நிலையில் பாண்டியராஜனிடம் பத்தொன்பது லட்சம் ரூபாய் மீதி பணத்தை கேட்டுள்ளார். ஆனால் பாண்டியராஜன் பணத்தை பிறகு தருவதாக கூறி தொடர்ந்து அலைக்கழித்துள்ளார். மீண்டும் பணத்தை கேட்டபோது பணம் கொடுக்க முடியாது என கூறி மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சாம்சன் தென்கரை காவல் நிலையத்தில் பாண்டியராஜ் மீது புகார் தெரிவித்தார். மேலும் தேனி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வனும் புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பாண்டியராஜ் ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு ஏமாற்றியதாக பாதிக்கப்பட்ட கேரள மாநிலத்தைச் சேர்ந்த கட்டுமான ஒப்பந்ததாரர் சாம்சன் தேனி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். கட்டுமான பணிக்காக போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி தான் செலவு செய்த பத்தொன்பது லட்சம் ரூபாயில் ஐந்து லட்சம் மட்டும் கொடுத்துவிட்ட நிலையில் மீதி பதினான்கு லட்சத்தை மீட்டு தர வேண்டும் என பணத்தை கேட்கச் சென்ற தன்னை அடியாட்கள் வைத்து கொலை மிரட்டல் செய்த பாண்டியராஜ் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை வைத்துள்ளார்.
பாண்டிராஜன் இந்த திரவியம் காலேஜ் ஓனர் பாண்டிராஜன்கிட்ட வேலை செஞ்சேன். வேலை செஞ்சேன்னு சொன்னால் அந்த திர திரவியம் காலேஜில் நர்சிங்கில் வேலை செஞ்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாயிரம் பதினொன்றில் நான் வேலை செஞ்சேன். வேலை செஞ்சதுக்கு வேலை செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு காசு தாரேன்னு சொல்லி ஐநூறுரூவா பத்திரத்தில் எனக்கு மூணு மாதத்துக்கு அப்புறம் காசு தாரேன்னு சொல்லி எக்ரிமெண்ட் போட்டேன். இந்த எக்ரிமெண்ட்டில் வச்சுட்டு இவர் நான் காசு கேட்கும் இவர் சொன்னேன் தர முடியாதுன்னு சொன்னேன். அந்த காசெல்லாம் தந்துடுச்சு தர முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு என் பையனுக்கு அஞ்சாந்தி மே மாதம் அஞ்சாந்தி கல்யாணம், எட்டாந்தேதி வரைக்கும் எனக்கு காசு தரல. நான் தங்க தமிழ் செல்வத்துக்கிட்ட எல்லாம் சொல்லி சிபிஎம் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன்கிட்ட எல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணுறதுக்கு பிறகு இவராக வந்து ஒரு பெரிய ஒரு மீட்டிங் போட்டேன். அதில் தம் கம்பத்தில் ஐம்பது அடியாளுகள் வந்து என்னை மிரட்டி அஞ்சு லட்சம் ரூபா தங்கத்தமிழ் செல்வம் கொடுக்க சொல்லும்போது நானே சொன்னேன் அஞ்சு லட்சம் ரூபா எல்லாம் பத்தாயிரம் சொல்லும்போது நீ வாங்கி போய் கல்யாணத்தை நடத்துங்கன்னு அவரு சொன்னேன். அதுக்கு பிறகு இது வாங்க வரும்போது என்னை கையெழுத்து போட்டு கொடுத்த மொத்தமாக அமௌண்ட் வாங்கின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் தருவேன்னு சொல்லி என்னை மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டு இவர் அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துட்டேன். இந்த அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கும்போது ஐநூறுரூவா பத்திரம் என் கையில் இருக்கு. அப்போ அது வச்சு நான் கோர்ட்டில் போனேன். கோர்ட்டில் போய் ஏழு வாய்தாக்கி இவர் வரல. நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஷனுக்கு போனேன். ஸ்டேஷனுக்கு போகும்போது அங்கேயும் அவர் மிரட்டுறதுதான், இவரை வர வைக்கல. அதுக்கு பிறகு சிஎம் செல்லுக்கு அனுப்பினேன்.
அங்கே கோர்ட்டில் போயிட்டு ஏழு வாய்தாக்கி வரல, சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டு யாதொரு பதிலும் வரல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேயும் பதில் வரல. அதனால தான் நான் இப்போ இங்கே பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு ஊருக்கு போக முடியாது. கேரளாவிலிருந்து வேலைக்காக இங்கே வந்துட்டு இப்போ நான் வே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு வந்துட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு எனக்கு திருப்பி வீட்டுக்கு போக முடியல. ஒன்றரை வருஷமா இதுக்காக நான் வேலை செஞ்சு பாடுபட்டுட்டு இருக்கேன். காசு இப்போ வரைக்கும் வரல. அதனால எனக்கு வீட்டுக்கு போகவும் முடியல. கோர்ட்ல ஏழு வாய்தாக்கு அவர் வரல. கோர்ட்ல கேட்கும் அவர் சொன்ன அதெல்லாம் வரும் வரும் சொல்லிட்டு இருக்கு. ஏழு வாய்தாக்கு அவர் வரல. என்ன அவர் விஐபி ஆயதுனால எனக்கு தெரியாது. நான் ஜட்ஜி கிட்ட நேரடியாக கேட்டேன், இவர் விஐபி ஆயதுனாலே கேட்ட எனக்கு நான் இது ஏழை ஆயதுனாலயா, அதனால வா என்ன காரணம் வராததுன்னு கேட்கும்போது அவர் சொன்ன அதெல்லாம் வரும், அதுதான் வேற பெதலெல்லாம் இல்லை. இப்போ வரைக்கும் வரல. எட்டாவது வாய்தா வச்சிருக்கேன், இப்படி ஏழு வாய்தாக்கு வரல. இனி எனக்கு முன்னோட்டு போக முடியாது. மாசம் அறுபதனாயிரம் ரூபாய் இந்த காசுக்காக வட்டி கட்டிட்டு இருக்கேன் நான். கோல்டு அடவு வச்சு கிட்ட இருக்கிற ஆளுகளை அங்கே உள்ள ஆளுகளை எல்லாம் கோல்டு அடவு வச்சு இந்த வேலை முடிச்சது. வேலை முடிக்கிறதுக்கு முன்னே இந்த காசு இத்தனை காசு எப்படி வந்துன்னு ஆளுகள் கேட்கும். பத்தொன்பது லட்சம் எப்படி நிப்பாட்டின்னு கேட்கும். அது என்ன காரணம்னு கேட்டா இவரே சொன்ன உங்களுக்கு தெரியாது, என்னே உங்களுக்கு தெரியாது, உங்களை எனக்கும் தெரியாது, உங்களுக்கு வேலை செய்யுங்க. லாஸ்ட் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் ஒன்னா இருந்தாலும் கூட உங்களுக்கு காசு தாரேன், கண்டிப்பா தாரேன், உங்களுக்கு வேலை செய்யுங்க. ஒரு வேலையிலிருந்து அடுத்த வேலைக்கு டைவர்ட் ஆகி அடுத்த வேலையிலிருந்து அடுத்த வேலைக்கு டைவர்ட் ஆகி இங்கே ஒரு பத்து எத்தனை பதினாறு கோடி ரூபாயோட வேலை தாரேன்னு சொல்லி அவர் வச்சிருந்தேன். நான் சொன்னேன் அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு காசே போதும்னு சொல்லி சண்டை போட்டதுக்கு பிறகுதான் அவர் சொன்னேன் காசு தர முடியாது இப்படி சொல்றாரு. என்னை அடியாள வச்சு மிரட்டி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒப்பு சைன் வாங்கி அப்படியெல்லாம் வச்சிருக்கேன். அவர் என் பேர்ல ப பெரிய பெரிய கம்ப்ளைண்ட் எல்லாம் அவர் கொடுத்துட்டேன். இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வயர் கட் பண்ணேன், அவர் போய் என்ன காலேஜுக்குள்ள என்ன ஓ சோலார் கட் பண்ணதெல்லாம் சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டு என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் வர வச்சு என்னை உள்ள தள்ளுறதுக்குள்ள பிளான் எல்லாம் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு மொத்த பணம் எவ்வளவு?
பத்தொன்பது லட்சம் ரூபா கொடுக்கணும். அதுலேயே அஞ்சு லட்சம் ரூபா இந்த சண்டை போட்டு கொடுத்துருச்சு. பாக்கி பதினாலு லட்சம் ரூபா எனக்கு வேணும். இப்போ பதினாலு லட்சம் ரூபான்னு சொன்னா அறுபதனாயிரம் ரூபாய் மாசம் வட்டியை கட்டிட்டு இருக்கேன் நான்.
உங்க மேல
யாரு காலேஜ் போய் திரவியம் காலேஜ் பாண்டியராஜன், டி பாண்டியராஜன், அவர் இப்போ எம்எல்ஏ சீட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
உங்க மேல வழக்கு எதுவும் தொடர்ந்துருக்காங்களா?
ஏன்னா என் பேர வழக்கெல்லாம் தொடரலையே. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கே தெரியும் இப்போ கொடுத்தது பொய் கேஸ்ன்னு அவரே சொன்னார் என்கிட்ட. உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் பொய் கேஸ், அதெல்லாம் தெரியும். அப்படி இருந்தாலும் இவர் பெரிய ஆள், நமக்கு ஒன்றும் சமாளிக்க முடியாது, காசு பிரச்சனை, கோர்ட்லேயே போய் தான் ஆகணும் என்று சொல்லி அவர் மாற்றி விட்டுட்டு கோர்ட்லேயே ஒன்றும் ஆகலை சார்.
சரி,
எனக்கு ஏதோ ஒரு உதவி உதவி செஞ்சு.
உங்க பேரு?
என் பேர் சாம்சன், கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்.
சரி சரி.